சரோஜாதேவியினுடைய நிலை புரிந்து கண்ணதாசன் வார்த்து கொடுத்திருக்க அடுத்த 4 வாசகங்கள் அவரது கதாபாத்திரத்தின் சூழல். காதலிக்க நடிக்க வந்தார், ஆனால் காதலில் விழுந்து விட்டார். இதை உணர்ந்த கண்ணதாசன், பறந்து செல்ல நினைத்து விட்டேன், எனக்கும் சிறகில்லையே, பழக வந்தேன் தழுவ வந்தேன், பறவை துணை இல்லையே, எடுத்து சொல்ல மனம் இருந்தும் வார்த்தை வரவில்லையே, என்னென்னவோ நினைவிருந்தும் நாணம் விடவில்லையே. இதுதான் அந்த கதாநாயகியின் அந்த கதாபாத்திரத்தின் தன்மை. அதைவிட அடுத்த சரணம் 4 வாசகங்களும் கதாநாயகி காதலிக்க நடிக்க வந்தார், இப்போது காதலில் விழுந்து விட்டார். இந்த பாடலின் முதல் 4 வாசகங்களில் பல்லவியில் காதலை சொன்ன கண்ணதாசன் அடுத்த 4 வாசகங்களில் கதாநாயகியினுடைய கதாபாத்திரத்தின் தன்மையை சொன்ன கண்ணதாசன் இரண்டையும் கலந்து அடுத்த சரணத்தில் என்ன அழகாக இரண்டர கலந்து ஊட்டுகிறார் பாருங்கள். ஒரு பொழுது மலராக கொடியில் இருந்தேனா, ஒரு தடவை தேன் கொடுத்து மடியில் விழுந்தேனா, இரவினிலே நிலவினிலே என்னை மறந்தேனா, இளமை தரும் சுகத்தினிலே கன்னம் சிவந்தேனா. ஆடாடா.